Chemmani அகழ்வு எச்சங்களின் பாதுகாப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இபிடிபியை ஆதரிக்காத தமிழரசு கட்சி உறுப்பினருக்கு காத்திருக்கும் ஆபத்து. காணாமல் போனவர்களில் சிலர் பிரித்தானியாவில் வெளியான அதிர்ச்சி தகவல். ஆயிரக்கணக்கானோருக்கு சிவப்பு எச்சரிக்கை, மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். யுத்தத்தை நடத்த மஹிந்தவுக்கு உதவியவர்களை ஜேவிபி மனோ கணேசன் பகிரங்கம். சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரம் அரசாங்கத்தை கடுமையாக சாடும் முஜிபுர். முக்கிய அமைச்சர்கள் மீது விசாரணைகளை ஆரம்பித்த குற்ற புலனாய்வுத்துறை. அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக அணிதிரள்வோம், விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. பூதாகரமாகும் செம்மணி விவகாரம், ஈழத்தமிழர் தீர்வுக்காக அழுத்தம் கொடுக்கும் பிரித்தானியா. செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைகள் சர்வதேச நீதி கோரும் விஜய் தணிகாச்சலம். ஜூன் மாதத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை. கிராமிய மக்களுக்கு பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கி அவர்களை பொருளாதாரத்தில் பங்குதாரர்களாக மாற்ற வேண்டும், அனுரகுமார. பாதாள உலக கும்பல் தலைவர் வைத்தியசாலையில் அனுமதி. இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை, சபா குகதாஸ் தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு பட்டதாரி ஆசிரியர்கள் விரைவில் நியமனம். செம்மணி அகழ்வாராய்ச்சியிலிருந்து ஆய்வகம் வரை மனித எச்சங்களை யார் கையாண்டார்கள் என்பதற்கான தெளிவான ஆவணங்கள் அவசியம் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். இல்லையெனில் தடயவியல் முடிவுகள் சட்டப்பூர்வமாக பலவீனமடையும் என்றும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், சர்வதேச மேற்பார்வையின் கீழ் தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை பாதுகாக்க இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சர்வதேச சமூகம் வலியுறுத்த வேண்டும். இலங்கை அரசு அல்ல, சுயாதீன தடயவியல் குழுக்கள் அல்லது சர்வதேச நிபுணர்கள் ஆதார சேகரிப்பு மற்றும் பகுப்பாய்வை கையாள வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐநா தீர்மானம் நாற்பத்தி ஆறில் ஒன்றின்படி இலங்கையில் நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் குற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து ஒருங்கிணைத்து பகுப்பாய்வு செய்து பாதுகாக்கும் அதிகாரம் சர்வதேச சமூகத்திற்கு உள்ளது. ஐநா தான் கொண்டுள்ள ஆணையை நிறைவேற்ற வேண்டிய நேரம் இது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ராஜபக்சேவின் சாட்சியம் பல செய்தி நிறுவனங்கள் மற்றும் மனித உரிமைகள் அரசு சாரா நிறுவனங்களால் வெளியிடப்பட்டதிலிருந்து செம்மணியில் ஒரு பெரிய புதைகுழி இருப்பதை உலகம் அறிந்திருக்கின்றது. ஆனாலும் இப்போதுதான் அது தோண்டப்படுகின்றது. இப்போதும் கூட சான்றுகள் அளிக்கப்படும் அபாயம் உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற செம்மணி புதைகுழி தோண்டலின் இரண்டாம் கட்டத்தில் ஆறாவது நாளின் போது குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் உட்பட மேலும் பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்று தெளிவாக புதைக்கப்பட்டிருந்த ஒரு தனித்துவமான நீல நிற பள்ளி பையுடன் இருந்தது. இது யுனிசெஃப் விநியோகித்த வகையானது மற்றும் ஒரு பொம்மை இருந்தது. இதன்படி அனைத்து மனித எச்சங்களும் எடுக்கப்பட்டு அரசு நீதித்துறை மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மனித உரிமை ஆர்வலர்கள் சாட்சியங்களை சிதைத்து இந்த எலும்புக்கூடுகள் அழிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கவலை தெரிவித்துள்ளனர். எனவே அகழ்வாராய்ச்சியிலிருந்து ஆய்வகம் வரை எச்சங்களை யார் கையாண்டார்கள் என்பதற்கான தெளிவான ஆவணங்கள் அவசியமாகும் என்று கூறியுள்ளார். தமிழரசுக் கட்சியில் உள்ள உறுப்பினர்களை நீக்குவது மற்றும் அவர்களுக்கு விளக்கம் கோரி கடிதம் அனுப்புவதுதான் தற்போதைய தமிழ் அரசியல் பரப்பில் பேசப்பட்டு வருகின்றது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் வேளமாலிகிதனை கட்சியிலிருந்து நீக்குவதற்காக பரிசீலனை இடம்பெற்று வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஊர்காவற்துறை பிரதேச சபை அமைக்கின்ற போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு இணைந்து செயற்படாத பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரஞ்சித்திற்கும் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியில் தமிழ் தேசியத்துடன் பயணிக்கக்கூடியவர்களை நீக்கிவிட்டு தான் அமைச்சராவதற்காக வேலைகளை சுமந்திரன் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை அவதானிக்க முடிகின்றது. காணாமலாக்கப்பட்டதாக கூறப்பட்ட நபர் ஒருவர் பிரித்தானியாவில் இருப்பதாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக காணாமல் போனோர் அலுவலகத்தின் தலைவர் கூறியதாக மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் ரஜினி ஜெயபிரகாஷ் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், தற்போது வரை காணாமல் போனோர் அலுவலகம் மூலமாக இருபத்தி ஒரு பேரை கண்டுபிடித்துள்ளோம். தான் வரும்போதுதான் உறுதிப்படுத்திவிட்டு வந்தேன். தற்போது இருபத்தி ஓராவது நபர் கண்டுபிடிக்கப்பட்டவர் பிரித்தானியாவில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இவ்வாறாக காணாமல் போனோர் அலுவலகத்தின் தலைவர் எனக்கு தெரிவித்தார். காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் தற்போது பலவீனமடைந்துள்ளது. அங்கு ஆளணி பற்றாக்குறையும் ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக போராடுவதா, ஆளணி பற்றாக்குறைக்காக போராடுவதா என்ற கேள்வி எழுந்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் நுளம்புகள் பெருகும் வகையில் சூழலை வைத்திருந்த ஆயிரக்கணக்கானோருக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்போது டெங்கு தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் வகையில் சுகாதார அமைச்சினால் விசேட கண்காணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி கடந்த முப்பதாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டிருந்த விசேட டெங்கு ஒழிப்பு வார வேலை திட்டம் இன்றுடன் நிறைவடையவுள்ளது. நேற்று பதிமூவாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு வளாகங்களில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது நுளம்புகள் பெருகக்கூடிய மூவாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஆறு இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன.
இவற்றில் முன்னூற்று எண்பத்து இரண்டு இடங்கள் நுளம்பு குழம்புகள் அதிகளவில் பெருகும் இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னூற்று தொன்னூற்று ஆறு இடங்கள் டெங்கு நோய் பரவும் அபாயமுள்ள இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றுக்கு சிவப்பு எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தமது சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணாத நூறு பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் டெங்கு ஒழிப்பு வாரம் ஆரம்பிக்கப்பட்டு நேற்று வரையான காலப்பகுதியில் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து முப்பத்தி ஓரு இடங்களில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்ஷவுக்கு உதவியவர்கள் ஜேவிபியினரே எனவும் யுத்தத்துக்காக இளைஞர்களை சிங்கள கிராமங்களாக சென்று சேர்த்துக் கொண்டதும் அவர்களே என மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனியார் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். செம்மணி என்பது அவல குரலின் அடையாளம். அரச பயங்கரவாதத்தினாலேயே செம்மணி போன்ற ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. முன்னதாக உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் அடிப்படை காரணமே அதிகார பகிர்வு என குறிப்பிட்ட மனோ கணேசன் இந்த விடயத்தை அமைச்சர் சந்திரசேகர் ஜனாதிபதி அனுரவுக்கும் டில்வின் சில்வாவுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். மேலும் யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்ஷவுக்கு உதவியவர்கள் மக்கள் விடுதலை முன்னணியினரே எனவும் சிங்கள கிராமங்கள் தோறும் சென்று யுத்தத்துக்காக இளைஞர்களை சேர்த்துக் கொண்டதும் அவர்களே என்றும் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். பத்து முன்னாள் மற்றும் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான தகவல்களை மழுங்கடிப்பதற்காக மதுபான நிறுவனத்திடமிருந்து மில்லியன் கணக்கான ரூபாய் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்றதாக கூறப்படுகின்றது. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பத்து பேரில் உள்ளடங்குவதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. சில எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிணைமுறி மோசடியை கடுமையாக விமர்சித்தனர். ஆனால் மதுபான நிறுவனத்திடமிருந்து பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்ற பிறகு அவர்கள் விமர்சிப்பதை நிறுத்திவிட்டு மழுங்கடிக்கும் செயற்பாட்டை மேற்கொண்டதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை ஏற்கனவே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான நிறுவனத்தால் வழங்கப்பட்டதாக கூறப்படும் பல காசோலைகளை கண்டறிந்துள்ளது. அந்த காசோலைகள் தொடர்பான விசாரணைகள் புதிய கோணத்தில் ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள உணர்வுபூர்வமான போராட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் பங்கேற்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாகவும், ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான நினைவு கூறும் ஒரு செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது.
எதிர்வருகின்ற இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய திகதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா, அதாவது சங்கிலியன் பூங்கா சுற்றையலில் இடம்பெறும் இந்த நினைவேந்தலில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாகவும் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான நினைவு கூறும் ஒரு செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான பொதுவெளியிலே செயற்படுகின்ற மனிதாபிமானாக செயற்படுகின்ற மக்கள் அமைப்பு சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்குமான ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளினை விடுக்கும் ஒரு ஊடக சந்திப்பு. சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படாத உறவுகளின் விடுதலை வேண்டி அணிதிரள்வோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்னும் பெயரை தாங்கி நிற்கின்றது. ஆனாலும் இந்த ஜனநாயக சோசலிசம் வெளிப்படுத்தும் விழுமியங்களுக்கு மாறாக ஒடுக்கும் அரசாகவே இவ்வரசு பரிணமித்துள்ளது. இந்த அரசினது இரும்புச் சிறைகளுக்குள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் உயிர் பறிக்கப்பட்ட எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளை உணர்வு பூர்வமாய் மனம் கொள்ள வேண்டியது தமிழ் மக்களாகிய நம் ஒவ்வொருவரது கடமையாகும். சுதந்திர வாழ்வின் உரிமைக்காக நித்தமும் போராடிக் கொண்டிருக்கின்ற எமது தமிழினத்தை சட்டத்தின் பெயரால் அடக்கி ஒடுக்குவதற்கென்று ஆதிக்க அரசினால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட அவசரகால சட்டம் மற்றும் பயங்கரவாத ச தடை சட்டம் போன்றவற்றின் கீழ் இன விடுதலையின் பெயரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நாம் மறந்துவிடலாகாது. நாட்டின் பல்வேறு சிறைகளிலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வெவ்வேறு காலப்பகுதிகளில் மனிதாபிமானமின்றி கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான எமது உறவுகளை நினைவேந்துவதுடன் முப்பது ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி இன்று வரை சிறை கூடங்களுக்குள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் சுத சுதந்திர விடியலுக்காக கரங்கோர்த்து குயரு குரலுயர்த்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய காலத்தின் கட்டாய தேவையாகும். தமிழினத்தை வேரறுக்கும் வரலாற்றின் முதல் அத்தியாயமான ஜூலை கலவரத்தின் சிறைப்படுகொலை நாள் ஜூலை இருபத்தி அஞ்சை முன்னிறுத்தி சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட உயிர்களுக்கு சிரம் சாய்த்து நினைவேந்தி இன்று வரை சிறையிலே வாடும் உறவுகளின் விடுதலைக்கு வழியமைப்போம். அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக உணர்வு பூர்வமான போராட்டத்தை முனைப்புடன் முன்னெடுக்க குரலற்றோரின் குரல் அமைப்பு சகல தமிழ் சமூகங்களிடமும் அழைப்பு விடுக்கின்றது.
நினைவேந்தலை வலுப்படுத்தி விடுதலைக்கு வழிசமைக்க ஈழத்து சூழலில் மட்டுமன்றி அயலகமான தமிழகம் புய புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பன்னாட்டு தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் அமைப்புக்கள், மனித உரிமைவாதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூக அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் என அனைத்து தரப்பினரிடமும் அந்தந்த நாடுகளில் இதே போன்ற உணர்வு பூன கவனக்குவிப்பு நிகழ்வுகளுக்கான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். எதிர்வருகின்ற இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா சுற்றையலில் இடம்பெறும் இந்த நினைவேந்தல் செயற்பாட்டில் சமூக உணர்வு கொண்ட அனைத்து தரப்பினரிடம் தவறாது பங்கேற்று ஒன்றிணைந்து உறவுகளை சிறைமீட்க குரல்களை உயர்த்தி உறவுகளின் விடுதலைக்கு அணிதிரள வலு சேர்ப்போம்.
வணக்கம். முப்பது வருடம் சிறையில் இருக்கிற விக்னேஸ்வர பார்த்திபனின் தங்கை வாகினி. இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி எங்களோட அண்ணாண்ட விடுதலைக்காக எல்லாரும் ஒருமித்த குரலாக கேட்க இருக்கிறோம். இதுவரையில் நாங்கள் அப்படி கேட்டதில்லை. இந்த முறை நாங்கள் எல்லாரையும் கேட்க போகிறோம் எங்களோட அண்ணா விட சொல்லி. ஏனென்றா எங்களோட அண்ணா பாவம் முப்பது வருஷத்துக்கு மேலேயும் அவர் அதுக்கே இருக்கிறார். இதை பார்க்குற எல்லாரும் இதில் வந்து குரல் கொடுக்கணுமென்று தான் நான் கேட்குறேன். ஏனென்றா எங்களோட அண்ணா வெளியில் வரணும். எங்களுக்கு எல்லா அமைப்பாக இருந்தாலும் போதும், அமைப்பாக இருந்தாலும் எங்களோட அண்ணா காண்டி நீங்கள் வந்து குரல் கொடுக்கணுமென்று தான் எங்களுடைய ஆசை. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு பிறகு அவர் உள்ளுக்க இருக்கிறது நியாயம் இல்லை. எங்களோட அண்ணாவை எல்லாரும் வந்து எல்லா அமைப்பையும் நாங்கள் கேட்குறோம். எங்களோட அண்ணா நாங்கள் இப்படி ஒரு போராட்டம் நாங்கள் செய்ததும் இல்லை. எங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியும். நாங்கள் இந்த முறை தான் கேட்குறோம். எங்களோட அண்ணாவை இவ்வளோ நாளும் நாங்கள் நம்பி நம்பி நல்லா ஏமாந்து போனோம். இந்த முறை என்றாலும் எங்களோட அண்ணாவை விடணுமென்றதுக்காண்டி எல்லாரும் ஒத்துழைச்ச எங்களுக்கு எங்களுக்கு குரல் தரணும் எங்களோட அண்ணா விடுதலைக்காக என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளும். நாங்கள் எத்தனையோ கோரிக்கை வச்சுட்டோம். ஆனால் ஒரு தரம் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை. கடிதமும் கூட கிடைச்சிருக்கன்னு சொல்லினமே தவிர மற்றும்படி எங்களோட அண்ணாவை விடுவிக்கிறேன்னு எந்த ஒரு வாயிலிருந்து நான் இதுவரைக்கும் கேட்டதில்லை. அன்னைக்கு வந்து அந்த இவர் வந்தவர் இங்கே செம்மணிக்கு அவர் சொல்லியிருக்கிறார் அரசியல் கைதிகளை விடணும் என்று சொல்லி அந்த மனித உரிமை அவற்ற வாயிலிருந்து வந்தால் தான் நான் என் காதாலேயே கேட்டிருக்கிறேன். அவர் சொன்னது சரிதான். ஆனால் இந்த அரசாங்கம் எடுக்குதில்லை அப்படி ஒரு முடிவை. எங்களுக்கு அதான் தேவை. இப்போ நாங்கள் அதுக்காண்டி தான் கேட்க நிற்கிறோம். இப்போ எல்லார்கிட்டையும் ஏன்னா நாங்கள் தனியாக தனியாக தான் கேட்டிருக்கிறோம். இப்போ தான் நாங்கள் ஒட்டு மொத்தமாக கேட்கறதுக்காண்டி இருக்கிறோம். எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்கும்.
ஈழத்தில் நடைபெற்ற கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை வலியுறுத்துவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. மேலும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பிரித்தானிய அரசாங்கம் தமது கவலையையும் வெளிப்படுத்தியுள்ளது. முன்னதாக செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அகழ்வுகள், தடயவியல் பகுப்பாய்வுகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை முன்னிறுத்திய ஆலோசனைகள் என்பவற்றுக்காக ஐக்கிய நாடுகள் சபை தலைமையிலான சுயாதீன விசாரணையை ஆதரிப்பது தொடர்பான பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து அந்த நாட்டு நாடாளுமன்றில் எழுத்துமூல கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் கேத்தரின் வெஸ்ட் இந்த பிரச்சினையில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தியுள்ளார். மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதில் பிரித்தானிய அரசாங்கம் உறுதியாக உள்ளது. வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் கேத்தரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். மேலும் தாம் கடந்த ஜனவரி மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த போது பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் வடக்கு அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலரை சந்தித்து கலந்துரையாடியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் நாடளாவிய ரீதியில் உள்ள காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுடன் நெருங்கிய உறவை பேணுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த கரிசனைகளை இலங்கை அதிகாரிகளிடம் தொடர்ந்தும் தங்களது தரப்பு எழுப்பி வருவதாகவும் பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் கேத்தரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை குறித்து சர்வதேச விசாரணை அவசியமானது என ஒன்டாரியோவின் சுகாதார அமைச்சின் உளநலத்துறை இணை அமைச்சரும் ஸ்காபரோ ரோஸ் பார்க் தொகுதிக்கான மாநில சட்டமன்ற உறுப்பினருமான விஜய் தணிகாசலம் தெரிவித்துள்ளார். விஜய் தணிகாசலம் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு சோதனை சாவடியில் பதினெட்டு வயது கிருஷாந்தி குமாரசாமி இலங்கை இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவரை தேடிச் சென்று அவரது குடும்பத்தினரும் கொலை செய்யப்பட்டனர். அவர்களின் உடல்கள் அனைத்தும் செம்மணியில் வீசப்பட்டன. இந்த கொடூரமான குற்றத்தை செய்த லான்ஸ் காப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ நூற்றுக்கணக்கான கடத்தப்பட்ட தமிழ் பொதுமக்கள் இங்கு புதைக்கப்பட்டிருந்த வெகுஜன புதைகுழிகள் இருப்பதை வெளிப்படுத்தினார். அந்த நேரத்தில் ஒரு வரையறுக்கப்பட்ட விசாரணையானது அப்பகுதியில் வெகுஜன புதைகுழிகள் இருப்பதை உறுதிப்படுத்தியது. ஆனால் இலங்கை அரசு விசாரணையை நிறுத்திவிட்டு புதைகுழிகள் இருப்பதை பொய்யாக மறுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த இடத்தில் தற்செயலாக ஒரு எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதிகாரிகள் விசாரணையை மீண்டும் தொடங்க தூண்டியது. அதன் பின்னர் அவர்கள் அதிகமான மனித எச்சங்களை தோண்டி எடுத்துள்ளனர். அவர்களில் பலர் பத்து மாதங்களுக்கும் குறைவான குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அட்டூழியங்களின் கொடூரமான அளவை இந்த மனித எச்சங்கள் அம்பலப்படுத்துகின்றது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இதற்கு அருகில் அதிகமான புதைக்குழிகள் உள்ளதாக செயற்கைக்கோள் படங்களில் இருந்து தெரிய வந்துள்ளதாக ஒப்புக்கொண்டதுடன் அவை அகழப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட உள்ளன. உலகிலேயே அதிக அளவில் வலிந்து காணாமல் போக செய்யப்படும் நாடுகளில் இலங்கையும் ஒன்று என்பதனால் இந்த கண்டுபிடிப்புகள் மேற்பரப்பை மட்டுமே ஆராய்கின்றன. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் காணாமல் போயுள்ளனர். அவர்களை மீண்டும் ஒருபோதும் காண முடியாது. ஸ்கார்பாரோ ரோஜ் பூங்காவிலும் கனடா முழுவதிலும் உள்ள எனது தொகுதியினர் மற்றும் குடும்பங்களுக்கு ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் மீண்டும் காயங்களை ஏற்படுத்துவதுடன் நீதிக்கான கோரிக்கைகளை மீண்டும் தூண்டுகின்றது. அத்துடன் இனப்படுகொலை குற்றவாளிகள் தங்கள் சொந்த குற்றங்களை விசாரிக்க முடியாது. சர்வதேச தலையீடு அவசியம் மட்டுமல்ல, அது அவசரமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூன் மாதத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜூன் மாதத்தில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் இருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு ஆகும். அதன்படி இவ்வாண்டின் ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் பதினோரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நாற்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி ஜனவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகளும், பிப்ரவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து இருநூற்று பதினேழு சுற்றுலா பயணிகளும், மார்ச் மாதத்தில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று எட்டு சுற்றுலா பயணிகளும், ஏப்ரல் மாதத்தில் ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து அறுநூற்று எட்டு சுற்றுலா பயணிகளும், மே மாதத்தில் ஒரு லட்சத்து முப்பத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். நாட்டின் பொருளாதார நன்மைகள் கீழ்நிலை கிராமிய மக்களுக்கு செல்லாவிட்டால் புள்ளி விவரங்களில் எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி எட்டப்பட்டாலும் எந்த பயனும் இருக்காது என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக, ஒருபுறம் நாட்டில் பொருளாதார வளர்ச்சியை அடைவதுடன் மறுபுறம் பொருளாதாரத்தை விரிவுபடுத்தி கிராமிய மக்களுக்கு பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அவர்களை பொருளாதாரத்தில் பங்கேற்பாளர்களாக மாற்றுவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் வலியுறுத்தியுள்ளார். அலரி மாளிகையில் நேற்று நடைபெற்ற சமூக சக்தி தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். சமூக சக்தி தேசிய வேலை திட்டம் தற்போதைய அரசாங்கத்தின் முதன்மையான திட்டமாக சமூகத்தை வலுப்படுத்துவதற்கும் சமூகத்தில் பொருளாதார நன்மைகளை சமமாக விநியோகிப்பதை உறுதி செய்வதற்கும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இங்கு ஆற்றிய முழுமையான உரை வருமாறு. குறிப்பாக சில ஆண்டுகளுக்கு முன்பு நமது நாட்டின் பொருளாதாரம் பெரும் வீழ்ச்சியை சந்தித்ததை நாம் அறிவோம். இந்த வீழ்ச்சிக்கு பல்வேறு காரணங்களை நாம் அடையாளம் காண முடியும். ஆனால் அந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு எந்த விதத்திலும் காரணமாகாத கிராமங்களில் உள்ள சாதாரண மக்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்டனர் என்பதை மறக்கக்கூடாது. அவர்களுக்கு உணவு கொள்வனவு செய்தல், ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சிறந்த மருந்து வசதிகளை பெற்றுக் கொடுத்தல், கல்விக்கான வசதிகளை உருவாக்குதல், கிராமிய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் போன்ற துறைகளில் பெரும் சரிவு ஏற்பட்டது. எனவே தற்போதைய அரசாங்கத்துக்கு கிராமப்புற மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் சவாலும் பொறுப்பும் உள்ளது. அது கைவிட முடியாத ஒரு பொறுப்பு ஆகும். எமது அரசாங்கத்தின் முன்னுரிமை பணிகளில் கிராமிய வறுமையை ஒழிப்பது ஒரு அத்தியாவசிய காரணியாகவே நாங்கள் கருதுகின்றோம். தற்பொழுது பொருளாதாரத்தை குறிப்பிடத்தக்க அளவு நிலையான நிலைக்கு கொண்டு வர முடிந்துள்ளது. நீண்ட காலமாக டொலரின் பெறுமதியை சுமார் முன்னூறு ரூபாய் அளவில் வைத்திருத்தல், அந்நிய செலாவணி இருப்புகளை முறையாக அதிகரித்தல், திரைசேரியின் வருமானத்தை நாம் எதிர்பார்த்த இலக்குகளுக்கு கொண்டு செல்வது, அது மாத்திரமில்லாமல் பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மைக்கான காரணிகளை கணிசமான அளவில் நிறைவு செய்ய முடிந்துள்ளது. மேலும் நமது நாடு குறித்து முதலீடுகள் மற்றும் முதலீட்டாளர்களின் நம்பிக்கை படிப்படியாக வளர்க்க முடிந்துள்ளது. நிறுத்தப்பட்டிருந்த பல திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக முடித்துள்ளோம் என்று கூறியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக கும்பல் தலைவருமான நதுன் சிந்தக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிக்கன் குனியா நோய் காரணமாக சிகிச்சை பெறுவதற்காக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் மற்றும் விசேட படையினரின் பாதுகாப்புடன் நதுன் சிந்தக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது ஏராளமான குற்றச்சாட்டுகளில் போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளார். கொலை, கொள்ளை, தாக்குதல், வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் கடத்துதல் மற்றும் நாட்டில் பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவை போன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள அவர் மடகஸ்காரில் இன்டர்போலால் கைது செய்யப்பட்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அன்று நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர சிங்கள ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலில் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சர்வதேசம் காப்பாற்ற முடியாது போனமையினால் தான் இலங்கை மீது போர்க்குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக சாடியுள்ளார். வேடிக்கையான ஒரு மடைமாற்று கதையை சிங்கள மக்களுக்கு கட்டவிழ்த்து விட்டுள்ளார் வீரசேகர என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதி போர் நடக்கும் போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் அதனை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. அத்துடன் கடற்புலிகளின் நீர்மூழ்கி பிரிவு நீர்மூழ்கி கப்பலில் கொண்டு செல்ல பல தடவை முயற்சித்தனர். தலைமைச் செயலக போராளிகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். போரின் இறுதி வாரத்தில் குறிப்பாக மே இரண்டாம் தேதியிலிருந்து நந்திக்கடல் பகுதியின் ஊடாக தளபதி ஸ்ரீராம் தலைவரை வெளிக்கொண்டு செல்ல ப்ளூ ஸ்டார் படகுகள், அதற்கான வெளியிணைப்பு இயந்திரங்கள், எரிபொருள் போன்ற ஏற்பாட்டுடன் பல முயற்சிகளை மேற்கொண்டார். இவை யாவும் தலைவரால் நிராகரிக்கப்பட்டன. வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு முயற்சிகளை தமிழ் டயஸ்போரா முயற்சித்தது. அது தொடர்பான செய்திகள் அக்காலத்தில் வெளிவந்தன. இவை அனைத்தையும் நிராகரித்து தனது தாய் தந்தையரை பொதுமக்களுடன் செல்ல அனுமதித்ததுடன் தன்னுடைய மூத்த மகன் மகளை களத்தில் நின்று போரிட சொன்னார். இளைய மகன் பாலச்சந்திரனை மகனின் விருப்பப்படி போராளிகளிடம் ஒப்படைத்தார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற்ற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்ற மண்டியிடாத வீர தலைவன். போர்க்குற்றமல்ல, இனப்படுகொலைதான் இறுதிப் போரில் நடந்தது. அதனை மறைக்க மடைமாற்று வேலையை மேற்கொள்கின்றார் சரத் வீரசேகர என்று தெரிவித்துள்ளார்.
புதிய சுற்று நிரூபத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு பட்டதாரி ஆசிரியர்கள் வடக்கு மாகாணத்தில் உள்வாங்கப்பட உள்ளனர். அவர்களுக்கான போட்டி பரீட்சையின் போது மாவட்ட ரீதியில் தேவைக்கு ஏற்ப வெட்டுப்புள்ளிகளை வழங்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கடந்த வாரம் உலக வங்கி பிரதிநிதிகளுடன் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. அந்த கூட்டத்தில் எங்களது அரசாங்கத்தின் கோரிக்கைக்கு அமைவாக ஒரு பில்லியன் டாலர் நிதி உதவி வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்திக்கு ஒதுக்கப்படவுள்ளது. அந்த வகையில் இதனூடாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் காணப்படுகிற மக்களது பிரச்சினைகளை தீர்க்கும் பொருட்டு உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வது, கிராமிய பொருளாதார நடவடிக்கைகளை அபிவிருத்தி செய்தல், வறிய குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துதல் போன்ற செயற்பாடுகளை செய்ய இருக்கின்றோம். அது மட்டுமல்லாது வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக குளங்கள் புனரமைக்கப்படாமலும் தூர்வாராமலும் பழுதடைந்தும் காணப்படுகின்றது. இதனை திருத்தியமைக்க வேண்டிய நிலைப்பாடு உள்ளது. விசேடமாக இந்த நிதியத்தின் மூலம் இதை செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரை பிரதான தொழிலாக விவசாயம் காணப்படுகின்றது. விவசாயத்திலும் நெற்பயிற்சிக்கே பிரதான இடத்தை பெறுகின்றது. இது தவிர கல்வியில் இடமாற்றங்கள் பூதாகர பிரச்சனையாக இருக்கின்றது. வடமாகாணத்தில் இடம்பெற்ற வலயங்களுக்கு இடையிலான இடமாற்றத்தில் மடு, வவுனியா வடக்கு, மன்னார், துணுக்காய் போன்ற வலயங்களிலிருந்து செல்ல வேண்டிய ஆசிரியர்களில் தொன்னூற்று ஒன்பது வீதமானவர்கள் இடமாற்றத்தை ஏற்று விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். அதேவேளை அந்த வலயங்களுக்கு வரவேண்டிய ஆசிரியர்கள் முழுமையாக வருகை தரவில்லை. மடு வலயத்தில் இருபத்தி ஒன்பது ஆசிரியர்கள் வேறு வலயங்களுக்கு இடமாற்றமாகி சென்றுள்ளார்கள். நான்கு ஆசிரியர்கள் மட்டுமே வந்துள்ளார்கள். இதனால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இடமாற்றங்களை மேற்கொள்ளும் போது மாகாண கல்வி திணைக்களம் கரிசனையோடு கவனம் செலுத்தி மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது இடமாற்றம் சிலவற்றில் பிழைகள் இருக்கின்றது, தெரிவுகளில் தவறுகள் உள்ளது. எதிர்வரும் காலத்தில் துல்லியமான தகவல்களை பெற்று ஆசிரியர்களுக்கு அநீதி இடம்பெறாத வகையில் இடமாற்றம் வழங்கப்பட வேண்டும். வடக்கு மாகாணத்தில் மூவாயிரத்து ஐநூற்று பதினேழு ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை உள்ளது. அரசாங்கத்தின் சுற்று நிருபம் மூலம் பட்டதாரி ஆசிரியர்களை உள்வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த சுற்று நிருபத்தில் பல பிழைகள் உள்ளது. அதில் மாற்றம் செய்ய வேண்டிய தேவை உள்ளது. அதனால் பட்டதாரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த சுற்று நிருபம் நிறுத்தப்பட்டுள்ளது. புதிய சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. புதிய சுற்று நிருபத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு ஆசிரியர்கள் வடக்கு மாகாணத்தில் உள்வாங்கப்பட உள்ளனர். பற்றாக்குறையில் ஐம்பது வீதம் உள்வாங்கப்பட உள்ளார்கள். இதன் மூலம் கணிசமான ஆசிரியர் பற்றாக்குறை பிரச்சனையை தீர்க்க முடியும். ஆனாலும் அதில் ஒரு தடை உள்ளது. ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அந்த வழக்கையும் விரைவாக முடித்து இந்த வருடத்திற்குள் ஆசிரியர் நியமனத்தை வழங்க எண்ணியுள்ளோம். பொதுவான வெட்டுப்புள்ளியை நிறுத்தி மாவட்டத்துக்கு தனித்தனியான வெட்டுப்புள்ளிகளை வழங்கி மாவட்டத்துக்கு தேவையான ஆசிரியர்களை உள்வாங்குவதன் மூலம் இடமாற்ற பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். இது தொடர்பில் ஆளுநருடன் பேசியுள்ளோம். எம்மை பொறுத்தவரை வடக்கு மாகாணம் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளது. எமது காலத்தில் அதனை ஏனைய மாகாணங்களைப் போல முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். ஆகையினால் இந்த பொறுப்புகள் எமக்கு உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.